Matthew தன்னுடைய சுவிசேஷத்தை யூதர்களுக்கு ராஜாவாக சொல்வதே நோக்கமாக கொண்டு எழுதுகிறார். மார்க்கு ரோமர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை தாசனாக, அதாவது ஊழியக்காரனாக சொல்வதையே முக்கிய நோக்கமாக கொண்டு எழுதுகிறார். லூக்கா தனது சுவிசேஷத்தை கிரேக்கர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை மனுஷ குமாரனாக காட்டுவதையே நோக்கமாக கொண்டு எழுதுகிறார். ஆனால் யோவான் மட்டும் இந்த உலகம் முழுவதற்கும், இந்த பிரபஞ்சத்திற்கே அவர்தான் மீட்பர், அவர்தான் மெசியா, அவர்தான் தெய்வம் என்பதனை முக்கிய நோக்கமாக கொண்டு தன்னுடைய யோவான் சுவிசேஷத்தை எழுதுகிறார். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் மத்தேயு சுவிசேஷத்தை யூதரும் வரி வசூலிப்பவரும் இயேசு கிறிஸ்துவின் சீசராக இருந்த மத்தேயு என்பவர் எழுதுகிறார். இவர் யூதர்களுக்கு ராஜாவாக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதால் தான் மத்தேயு 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே ஏரோது ராஜாவிடம் சில கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்பதாக எழுதுகிறார். இந்த விஷய